அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். புது டிவியுடன் ஆட்டோவில் வந்து கொண்டிருந்தான் மூர்த்தி. இனிமே காயத்ரி ரகுவோட வீட்டுக்கு போய் டிவி பார்க்க மாட்டா. அந்த ரகு ரொம்ப மோசம்னு சொன்னாலும் அதை அவள் புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் அங்கேயே போய் டிவி பார்க்குறா. இனிமே அந்த பிரச்சனையே இல்லை.
A few moments later.
டிவியுடன் ஆட்டோவிலிருந்து இறங்கினான் மூர்த்தி. இன்னைக்கு நாம் டிவி வாங்கிட்டு போகிறது அவளுக்கு தெரியாது. காயத்ரிக்கு இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஷாக் கொடுத்துட வேண்டியதுதான். டிவியை சுமந்தபடி மகிழ்ச்சியுடன் மூர்த்தி வீட்டிற்குள் நுழைய முயல, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். சொன்ன மாதிரியே கரெக்டாக வந்துட்டீங்க. நான் சந்தேகப்பட்டது சரியாக தான் இருக்குது. அந்த ரகு வீட்டுக்கே வந்துட்டானா? என் ஆசை எதையுமே என் கணவர் நிறைவேற்ற மாட்டேங்கிறார். அதான் நானாக இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். காயத்ரி சொல்ல பொறுமை இழந்த மூர்த்தி வீட்டுக்குள் ஆவேசத்துடன் நுழைய அவள் கையில் வளையல்களை அடுக்கி கொண்டிருந்தான் வளையல்காரன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.